நேற்று IPL ல ராஜஸ்தான் ராயல்ஸுக்கும் லக்னோ சூப்பர் ஜெயின்ஸுக்கும் ஒரு மேட்ச் நடந்துச்சு. ஸோ இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் பேட்டிங் பண்ண லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் ஃபஸ்ட்டு ஓவர்லேயே எப்பவும் போல் ட்ரெண்ட் போல்ட் வந்து ட்ரெண்ட் போல்ட் வந்து ஃபஸ்ட்லேயே ஃபஸ்ட் விக்கெட் எடுத்துட்டார். So Quinton de Kock bowled ஆகிட்டார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டவுன்னு ஸ்டாயினிஸ் இறங்கினார். சென்னை சூப்பர் கிங்ஸ் கூட செஞ்சுரி போட்டு சூப்பரான இன்னிங்ஸ் விளாண்டார். எல்லாரும் நம்ம கூட தான் அடிக்கிறாங்க, மற்ற டீம் கூட அடிக்க மாட்டேங்கிறாங்க. சரி, நேற்று வந்தோடனே டக் அவுட் ஆகிட்டு போயிட்டார். யாஸ் தாக்கூர் அவரோட விக்கெட் எடுத்துட்டார். ஸோ ஸ்ட்ரகிள் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பட் இருந்தாலும் கேப்டன் கே எல் ராகுல் செமையாக விளாண்டார். அவர் கூட தீபக் ஹூடாவும் செமையாக விளாண்டார். ரெண்டு பேரும் ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப் போட்டாங்க. ஒரு நூறு ரன்னு கிட்ட பார்ட்னர்ஷிப் போட்டு ஸ்கோரை உயர்த்திட்டாங்க. ஸ்கோர் அப்படியே படிப்படியாக அடிச்சுக்கிட்டே வந்தாங்க. நிக்கோலஸ் பூரான் கொஞ்சம் கேமியா மாதிரி விளாண்டார். அதுக்கப்புறம் வந்து ஆயுஷ் பதோனி அவர்லாம் நல்லா விளாண்டு ஒரு ஒன் நைன்ட்டி சிக்ஸ் அப்படிங்கிற ஒரு டார்கெட் அடித்தாங்க. இந்த வாட்டி டூ ஃபிஃப்டி வரைக்கும் டார்கெட் போயிட்டே இருக்கிறதுனால ஒன் நைன்ட்டி சிக்ஸ் ஒரு ஆவரேஜான டோட்டலாக தான் இருக்குது. பட் அதுக்கப்புறம் செகண்ட் இன்னிங்ஸில் இறங்கின ராஜஸ்தான் ராயல்ஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக விளாண்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். எப்பவும் போல் அவங்க ஓப்பனர்ஸ் நல்லா ஸ்டார்ட் கொடுத்துட்டாங்க. யஷஸ்வி ஜெய்ஸ்வால் அண்டு ஜாஸ் பட்லர் ரெண்டு பேருமே அதிரடியாக ஆரம்பிச்சிட்டாங்க. பட் ரெண்டு பேருமே டக் டக்குன்னு அவுட் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து சஞ்சு சாம்சன் அண்டு ரியான் பராக் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் நின்று விளாண்டாங்க. பட் ரியான் பராக் பதினாலு ரனில் அவுட் ஆகிட்டார். அவர் அவுட் ஆனதுக்கப்புறம் துருவ் ஜுரேல் வந்தார். இந்த சீசனில் பெருசாக அவரோட இன்னிங்ஸ் எதுவுமே வரல, நல்லா ஃபார்மில் இல்லை. இந்தியா டீமுக்குலாம் செலக்ட் ஆயிருந்தார். இந்தியாவுக்கு டெஸ்ட்லாம் நல்லா பண்ணார். போன வருஷம் ராஜஸ்தானுக்கு சூப்பராகவே பண்ணியிருந்தார். அதனால தான் இந்தியா டீம் செலக்ட் ஆகி டெஸ்ட் மேட்சஸ்லாம் நல்லா விளாண்டார். பட் இந்த IPL ல பெருசாக ஒன்றும் பண்ணல. ஆனால் நேற்று சூப்பராக விளாண்டார். ஐம்பது ரன்னுக்கு மேலே அடித்தார். சஞ்சு சாம்சன் எழுபது எண்பது ரன்னுக்கு மேலே அடித்து நேற்று வின்னிங் ஷாட்டும் அவர் தான் அடித்தார். ஸோ ரெண்டு பேரும் செமையான பார்ட்னர்ஷிப் கடைசி வரைக்கும் மேட்சை நின்று ஃபினிஷ் பண்ணி கொடுத்தாங்க. Sanju Samson T twenty world cup டீமில் இடம் பிடிப்பாரான்னு பார்ப்போம். நேற்று மேட்சை ஜெயிச்சுட்டு தோனி ரெண்டாயிரத்தி பத்தில் செலிப்ரேட் பண்ண மாதிரி அந்த மாதிரி ஒரு செலிப்ரேஷன் பண்ணார் சஞ்சு சாம்சன் வின்னிங் பண்ணிட்டு. ஸோ இந்த வாட்டி பிளே ஆஃபுக்கு ராஜஸ்தான் ராயல்ஸ் கன்ஃபார்ம் ஆயிட்டாங்க. மற்ற டீம்லாம் எப்படின்னு பார்ப்போம். இதான் நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.